ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம். அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் தரமாக இருந்துச்சுங்க. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான ஷூட்டிங்ன்றது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அடுத்த வருஷம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.